என்னாலும் உன்னை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கிறேன். நீரின்றியே மண்ணில் வளமில்லையே, நிலமின்றியே உயிர் வாழ்வில்லையே. என்னாலும் உன்னை தேடும் வரம் கேட்கின்றேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கின்றேன். என்னை காக்கும் என் தெய்வமே, என் உயிராக என்னில் எழுமே. என்னை காக்கும் என் தெய்வமே, என் உயிராக எழும் தெய்வமே. நிலவெங்கும் ஒழிந்தாலும் விழி மூடி பயனேது, துயர் மூடும் மனமுந்தன் அருள் காணும் வகையேது. பலனாக கை மீது வா, இங்கு புலனாகும் இறையாக வா. வழி காட்டும் என் தெய்வமே, நல் துணையாக எனில் வாருமே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று இருபத்தெட்டு இரண்டு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். இந்த மாதத்தின் கடைசி நாள். நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை வாழ வைத்து வழிநடத்திய ஆவியானவருக்கும் இறைவனுக்கும் பிதாவுக்கும் அன்னை மரியாவுக்கும் நன்றி செலுத்துவோம். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி எழுபத்தி நான்கு ஏழு எட்டு ஒன்பது. இன்றைய வா வாசகம் சீராக் ஆறு ஐந்து பதினேழு. நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இன்சொல், நல்ல சொல்லோடு வாழ்கின்ற நண்பர்கள் மற்றும் நமக்கு எப்படியாப்பட்ட நண்பர்களை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதும், நண்பர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள், பகைவர்களாய் மாறும் நண்பர்களும் உண்டு. உங்கள் பிணக்கை மற்றவர்கள் வெளிப்படுத்தி விடுவார்கள், உங்களுக்கு இழிவை கொண்டு வருவார்கள். உன்னுடன் விருந்துண்ணும் நண்பர்களும் உண்டு, அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். இதெல்லாம் நம் வாழ்க்கையில் தினம் நடந்து வருகிறது. இந்த சீராகாகவும் ஆறு அஞ்சு முழுக்க நாம் படிக்கும்போது உண்மையாகவே நண்பர்கள் இப்படி இருப்பார்களா என்பது. அதான் there is a proverb in English, ஒரு who is a friend tell you, I will tell who are you. நான் உன்னுடைய நண்பர் யார் சொல், நான் நீ யார் என்று சொல்கிறேன் என்று. அதனால் இன்றைய நாம் இந்த வாசகத்தின் பிரகாரம் நண்பர்களையும் நமக்காக தெரிந்து கொள்ளும் நண்பர்களையும் இறை சித்தத்தின் பிரகாரம் இருக்கும் நண்பர்களாக, இறை வார்த்தையை நம்மளோட டிஸ்கஸ் பண்ணுறவர்களாகவும் இறை அன்பில் வாழ்கிற நண்பர்களாகவும் இருக்க வேண்டும். இன்னொரு வார்த்தையும் உண்டு நீதிமொழிகள், உன்னுடைய தாய் தந்தையின் நண்பர்களை நீர் கைவிடாதே. அதான் அவர்களுடைய நண்பர்கள் பழைய நண்பர்களாக இருந்தாலும் நம்ம அப்பா அம்மாவுடைய நண்பர்களை நாம் அவர்களை விடக்கூடாதான். அதே போல் இன்றைய மார்க் நற்செய்தி, தூய மார்க் நற்செய்தி பத்து ஒன்று பன்னிரெண்டு. பரிசேயர்கள் வந்து இயேசுவிடம் வழக்கு, அவர்கள் மீண்டும் அவ தன் மனைவியை விட்டு விலக்கி விடுவது முறையா என்பது. அதுக்கு மோசே சட்டத்தின்படி என்ன இருக்கிறது என்று கேட்டவுடன் மனவிலக்கு சான்றிதழ் எழுதி வைத்துவிட்டு விலக்கி விடலாம் என்று. இயேசு உங்களுடைய கடினமான உள்ளத்தின் பொருட்டே மோசே இந்த மாதிரி எழுதி வைத்திருக்கிறார். கணவன் மனைவி பிரிவது இறைவனுக்கு ஆகாது. ஒருவன் மனைவியை விட்டாலும் கணவன் மனை மனைவி கணவனை விட்டாலும் விபச்சாரம் செய்கிறாள் என்பது. பாருங்க, இந்த உலகத்திலேயே மிக சிறந்த உறவு கணவன் மனைவி உறவு தான். ஏன்னா அதை பைபிளும் எடுத்து சொல்லியிருக்கு, திருமணத்தை ஆசீர்வதித்து திருமணம் மிக சிறந்தது என்று. அதனால் பாருங்க, கூட வர எல்லாருமே நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஒரு மரத்தில் இருக்கிற இலைகள் உதிர்ந்து விடும், பழங்கள் பறிப்போகும், கிளைகள் வெட்டப்படும், அந்த ஸ்டெம் அந்த நேராக நிற்கிற மரத்தை கூட வெட்டிடுவாங்க. ஆனால் வேறு யாராலும் அசைக்க முடியாது. அது மாதிரி தான் கணவன் மனைவி உறவு. நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பிச்சைக்கார் வந்துட்டு அவர் வீல் சேரில் தள்ளின்னு வராரு. அவங்க மனைவியை, யூஸ்வலாக கணவனை மனைவி தான் பார்த்துக்குவாங்க, ஆனால் இவர் மனைவியை தள்ளின்னு பிச்சை எடுக்கிறாரு. அப்போ அவங்களை கேட்டிருக்காங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்கள் மனைவியை நான் ஹோமில் சேர்த்துட்றேன் அப்படின்ட்டு நின்று. அவர் சொல்லியிருக்காரு, என் உயிர் இருக்கும் வரை என் மனைவியை நான் பிச்சை எடுத்து நான் பார்த்துக்கொள்வேன், என் மனைவிக்காக நான் வாழ்வேன். இதுதான் கணவி மன கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு என்பது தாமரையும் நீரும், தாமரையில் உள்ள அந்த நீர் தாமரை இல்லாமல், எல்லாரும் நினச்சிக்குவாங்க சூரியன் படுது ஏன் தாமரை வாடி போகக்கூடாது. ஆனால் அந்த தாமரை எங்கே இருக்கிறது என்றால் தண்ணீரில் இருக்கிறது. அது தண்ணீரில் இருப்பதனால் தான் அதை வாடாமல் இருக்கிறது. அதே போல் தண்ணீரில் இருக்கும் அந்த தாமரையை தண்ணீரையும் பிரிக்கும்போது அது எப்படி வாடி விடுகிறதோ அதே போல் கணவன் மனைவி உறவு அவ்வளவு புனிதமானது. இதோ கணவன் மனைவி உறவையும் மதிப்போம், நண்பர்கள் உணவு உறவை மதிப்போம், நல்ல உறவை தெரிந்து கொள்வோம். அன்பு இறைவா, இதோ இந்த மாதத்தின் கடைசி நாளில் எங்களை நல்லபடி வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி. இதோ எங்களுக்கு இந்த ஒரு புதிய நாளை தந்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுக்குள் எத்தனையோ கணவன் மனைவிமார்கள் பிரிந்திருப்பார்கள், நண்பர்கள் பிரிந்திருப்பார்கள். அவர்களை ஒன்று சேர்க்கும் இடம் ஜெபிக்கிறோம். பிரிந்த குடும்பங்கள், தாய்க்காக மனைவியை விட்டுவிடுவது, கூட பிறந்தவர்களுக்காக மனைவியை விட்டுவிடுவது, எந்த உறவுமே நிலைக்காது, எந்த உறவுமே உங்களுக்கு வராது. அந்த கணவன் மனைவி தான் உங்களுக்கு க கடைசி வரை நிலைத்திருக்கும்.
ஆயிரம் உறவுகள் இருந்தும் பலன் என்ன? ஆனால் ஆலம் விழுது போல் நீ இருந்தாலும் அதன் அடி வேர் போல் நீ இருப்பாய். அதான் அந்த ஆயிரம் உறவுகள் நமக்கு இருந்தாலும் ஒரு பலனும் இல்லை. அதான் அந்த ஆலமரம் விழுது போல் ஸ்ட்ராங்காக, ஆனால் அந்த வேர் நமக்கு சாஞ்சிச்சுன்னா நம்ம தேவையை அறிய யாருமே இல்லை உலகத்தில். அதனால் மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.